உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆனி அமாவாசை அன்று இந்த ஒரு பொருளை வைத்து இதை செய்யுங்கள், எப்பேற்பட்ட கடனும் சீக்கிரம் காணாமல் போகும். என்ன நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே பண கஷ்டம் இல்லாமல், இந்த kadanthollai இல்லாமல் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இது சில பேருக்கு அது ரொம்ப கம்மியாக தான் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிற அளவுக்கு நிறைய கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கடன் தொல்லைகள் நம்மளை வாட்டி வதைக்கும். ஏன்னா அதுக்கு வட்டிக்கு மேலே வட்டி வட்டி வட்டின்னு கட்டிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் கொஞ்சமாவது நீங்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை அந்த மாதிரி இருக்கவங்க செய்யலாம். இல்லை கடன் வாங்காமல் இருக்கணும், வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சமோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் தவறாம செய்தால் நமக்கு நல்ல பலனை கிடைக்கும். அதுலேயும் அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் சரியா செய்யலை அப்படின்னா கூட சில பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த அமாவாசை தினத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நமக்கு கடன் தீர்க்கிறதுக்கு நல்ல ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையானது பேரிச்சை பழம். பேரிச்சம்பழம் வெள்ளை நிறத்துல இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நிறத்துல இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை ஒரு 21 உலர்ந்த பேரிச்சம்பழம், வெள்ளை பேரிச்சம்பழம் ட்ரையாக இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சிகப்பு நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூடவே பச்சை நிற நூல் இதையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பொழுதும் போல குளிச்சுலாம் முடிச்சதுக்கு அப்புறமா சுவாமி ரூம்ல ஒரு சின்ன சைஸ்ல சிகப்பு நிற துணியை கட் பண்ணிட்டு அதுல இந்த பேரிச்சம்பழத்தை போட்டு பச்சை நிற நூலில் முடிச்ச மாதிரி போட்டு வைங்க. இதை சுவாமிகிட்ட வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க பணம் வைக்கக்கூடிய பீரோவோ இல்லை எதுவோ அந்த இடத்துல வச்சுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. இதை செஞ்சுட்டு அன்னைக்கே உங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க கடன் தொகையில ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்க. நிறைய கொடுக்க முடியல அப்படின்னா கூட கொஞ்சமாக கொடுத்துருங்க.
இப்போது நீங்கள் அந்த முடிச்சை தயார் பண்ணும்போதே உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, முன்னோர்கள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் வந்து செய்யணும். இது வந்து ஒரே நாளில் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை நீங்கள் செய்யும் போது அதற்கான தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நீங்கும். கூடிய சீக்கிரத்திலே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இதுல வந்து உலர்ந்த பேரிச்சம்பழமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு வருஷத்துக்கு அங்கேயே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அந்த பழத்தை எடுத்து ஏதாவது தண்ணியிலையோ கால் மிதி படாத இடத்துலையோ நீங்கள் வந்து போற்றலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.